வணக்கம், காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எல்லாரும் வந்து இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைய நாள் ஆலய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளாக, மகிழ்ச்சி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்குறோம். முழுக்க முழுக்க கோச்சார பலன்கள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, கோச்சார கிரகங்கள் தான் ஒரு ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை உங்களுக்கு நடத்தி வைக்கிறதுக்கு மிக முக்கியமான உறுதுணையாக இருக்கக்கூடிய கிரகம். அதாவது உங்களுடைய ஜாதகத்தை ட்ரிகர் பண்ணி அதன் மூலியமாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, உங்களுடைய நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது எல்லாமே வந்து யாருடைய காரணத்தில் நடக்குது அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்களுடைய வாயிலாக தான் உங்களுக்கு நடக்குது. அதே மாதிரி நீங்கள் அதே மாதிரி ஒவ்வொரு தடங்கல்களும் நமக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த கோச்சார கிரகம் தான். நமக்கு இந்த தடங்கல்கள், தாமதங்கள், தடைகள் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கான காரணம் யாருன்னு கேட்டால் இந்த கோச்சார கிரகம் தான். ஏன்னா இந்த கோச்சார கிரகத்தை பேஸாக வச்சு தான் உங்களுடைய சுய ஜாதகம் ட்ரிகர் ஆகி வேலை செய்யுமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு கால் பகுதி முக்கால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் வந்து உங்களுக்கு இது வேலை செய்யும் கண்டிப்பாக, சரியா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். ஃபஸ்ட் வந்து மேசம். மேசம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு நிறம். தெளிவு பிறக்கும் நாளாகும். ஒப்பந்தங்கள் சாதகமாகவும் துரிதமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வார். சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தெளிவான முடிவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தள்ளி போன சில ஒப்பந்தங்கள், வியாபாரங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதளவில் புதுவிதமான எண்ணோட்டங்கள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. துணிவு பிறக்கக்கூடிய நாளாகும். துரிதமாக செயல்படக்கூடிய நாளாகும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நாலு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். நாலு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இடபம். இடம்னா இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம், சரிங்களா? இடபம்னா உங்களுக்கு ரிஷபராசி, விருச்சகம்னு சொல்லிட்டோம். ரிஷபராசி. ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகும். மேன்மை நிறைந்த நாளாகும். அதே மாதிரி குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சிறு சிறு வழிகளில் இருந்த வேறுபாடுகள் களையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். வேலை வேலை சார்ந்த பொருட்கள் வந்து அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் வந்து அளவு கடந்த செயல்பாடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நல்ல பணிகளில் திட்டமிட்ட பணிகளில் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான தருணங்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அலைச்சல் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சில டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் நல்லாவே இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் செய்து பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று எட்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து பச்சை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு. ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். அதாவது விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி குழப்பங்கள் நிறைந்த நாளாகும். ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி தன வறுமை தேவைக்கேற்ப வந்து சேரும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். இனம் புரியாத சிந்தனைகள் குழப்பங்கள் உண்டான நாளாகும். பெரியவர்களுடைய இடத்தில் அனுசரித்து செல்வது நடந்து கொள்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் அலசல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் இருந்த ஆதரவு சூழ்நிலை அமையக்கூடிய நாளாகும். ஒத்துழைப்பு நிறைந்த நாளாகவும் இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு சிவ இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஆறு ஒன்பதுங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஆறு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? ஆதரவு மேம்படும் நாளாகும். மதிப்பு உண்டான நாளாகும். பொறுப்புகள் உயரக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த சில காரியங்கள் கைகூடிய நாளாகும். பெற்றோருடைய ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. திறமைகள் மதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவருடைய வழியில் ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகும். கமிஷன் பணிகள் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். புகழ்ச்சி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கின்ற நாள் உங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு. ராசியான நிறம் வந்து பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ப்ளஸ் ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை மேற்கு. ராசியான நிறம் பொன்னிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு நீல நிறம். சரிங்களா? அனுபவங்கள் வெளிப்பட நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாகும். அதே மாதிரி குழப்பங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. முடிவுகள் அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய நாளாகும். அதாவது முடிவுகளில் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். குழந்தைகள் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகத்தில் மத்திய மத்தியமான ஒரு நிலை ஏற்படக்கூடிய நாளாகும். உயர்வு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். ஆசிரியர் பணிகள் இருந்தால் ஆலோசனைகளை பெற்று செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாகும். குழப்பங்கள் விலகும் நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு பீதி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது கொஞ்சம் பயம் நிறைந்த பயம் கலந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி நான்கு ஐந்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை மேற்கு. ராசியான நிறம் நீலம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியான நிறம் ஊதா. செலவுகள் உண்டான நாளாகும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். சிந்தனைகள் பிறக்கும் நாளாகும் இருக்கும். குடும்பத்தில் வரவுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். செலவுகள் உண்டான நாளாகும். வாகனங்கள் பயணங்களால் புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். கூட்டு தொழில்களில் ஆலோசனை பெறக்கூடிய நாளாகும். மனதில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். ஆராய்ச்சி வழிகளில் கல்வியில் முன்னோட்டம் பெறக்கூடிய நாளாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். சுய காரியங்கள் பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு. சுப நிகழ்ச்சிகளில் பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கக்கூடிய கை கூடி வரக்கூடிய நாளாகும். ஊக்கமாக ஊக்கம் நிறைந்த ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தென்மேற்கு. ராசியான நிறம் ஊதா. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு மூணுங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு. மேற்கு. ஏ ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். சரிங்களா? இளம் மஞ்சள். அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகும். முதலீடுகளில் கவனம் தேவை. சரிங்களா? சிந்தனை போக்கில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி விலகி சென்றவர்களை பற்றி அறிதல் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள், எண்ணங்கள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி வேலை ஆட்கள் இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. செ அலுவலகம் செல்லும் பணிகளுக்கு சிறு சிறு தாமதங்கள் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதிலும் கொஞ்சம் க கவனமாக செயல்படக்கூடிய எதிர்மறை எண்ணங்களோடு செயல்படக்கூடிய நாளாகும். வர்த்தக முதலீடுகளில் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவு நிறைந்த நாளாகும். கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் நீங்கள் முதலீடு செய்கிறதும் கொஞ்சம் மன ரீதியான பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இன்றைய நாள் நீங்கள் இதெல்லாம் தள்ளி போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? என்னக்கா இதுக்குங்க எப்படி சொல்கிறான்னு பார்க்காதீங்க. நான் எப்பயுமே வந்து கரெக்டாக இருக்கிறத மட்டும்தான் நம்ம கெஸ் பண்ணி சொல்லுவேனே தவிர மற்றபடி உங்களை வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லி உங்களை கொண்டு எங்கேயாவது மாட்டி விட மாட்டேன். தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் எப்பயுமே ஜோதிடம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பச்சை. அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், சூட்சங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகவும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக, சகோதர வழியில் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சுய காரியங்கள் சுப காரியங்கள் பேச்சுக்கள், வர்த்தகம் சார் வர்த்தகம் சார்ந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு வியாபாரம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு மேன்மையான நாளாக இருக்கும். பல சில சூட்சமங்களை அறிந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வாகனங்கள் பணிகள் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதளவில் இருந்த தெளிவு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நல்ல நலம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அதே மாதிரி உங்களுக்கு ஆறு எட்டுங்கிறது உங்களுக்கு ஆறு ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதே மாதிரி ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும், லாபகரமான நாளாகவும், நெருக்கங்கள் மறையும் நாளாகவும், நெருக்கடிகளுக்கு மறையும் நாளாகவும் இருக்குது. பிரபலமானவருடைய ஒத்துழைப்புகள் ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அலு அலுவலகத்தில் இருந்த ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் மகிழ்ச்சி அதிகரிக்கிற நாளாகவும், அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, தம் தம்பதிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கிற வாய்ப்பு, அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையறதுக்கான வாய்ப்பு, வெற்றி நிறைந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதே மாதிரி உங்களுக்கு நாலு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வந்து வெளிர் நிறம், வெள்ளை நிறம். சரிங்க, வெள்ளை நிறமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஈடுபாடுகள் ஏற்படக்கூடிய நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். எதிலும் சிக்கல்கள் ஒன்றி செயல்படுவீர்கள். தெய்வீக பணிகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடன் பிறந்தவர்களுடைய பற்றிய புரிதல் உண்டான நாளாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். அதே மாதிரி பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். வருமானம் மேம்படுவதற்கான சார்ந்த எண்ணங்களை அதிகரிக்கிறதுனா உத்தியோகத்திலிருந்து எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். போட்டி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? அதே மாதிரி எட்டு ப்ளஸ் மூணுங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. முயற்சிகளில் தாமதமாகும். அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். முயற்சிகள் உண்டான பலன்கள் சாதகமாக தள்ளி போன வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சில காரியங்கள் வந்து கைகூடி வரவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அரசு சார்ந்த பணிகளில் தாமதங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது கொஞ்சம் விலகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் தாமதமும் இருக்குது, அதே சமயத்தில் விலகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சேமிப்பு விஷயங்களில் கவனம் தேவை. அதே மாதிரி வியாபார பணிகளில் புதிய புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிந்தனை மேம்படும் நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை கிட்ட வடகிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ப்ளஸ் அஞ்சுங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் திறமைகள் மேம்படும் நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. பழைய பிரச்சனைகள் சில முடிவுகள் எடுப்பீர்கள். அதே மாதிரி விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் உண்டான நாளாகவும் மறைமுகமான திறமைகள் மேம்படக்கூடிய நாளாகவும் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. திட்டமிட்ட காரியங்களில் கைகூடி வரும் நாளாகவும் வியாபாரத்தில் புதிய அணு அணுகுமுறைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் லாபகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று மூணுங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக செய்து வருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.